நம்ம Manapparai உட்கோட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஒரு பெண் குழந்தைக்கு எதிரான ஒரு பாலியல் துன்புறுத்தல் ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே நம்ம துரிதமாக செயல்பட்டு அவங்க பெண்ணுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான அந்த பள்ளி நிர்வாகத்து மேலே இருக்கக்கூடிய முக்கியமான குற்றவாளிகள் சொல்லியிருக்கக்கூடியவர்களில் ஐந்து நபர்களில் நாலு பேரை கைது பண்ணிட்டோம். ஐந்தாவது நபரை இப்போ கைது பண்ணிடுவோம். வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. விசாரணை மேற்கொள்ளப்படும். இன்னும் வேறு ஏதாவது குற்றவாளிகள் அவர்களும் சேர்க்கப்படுவார்கள். வழக்கின் புல விசாரணைக்கு தேவையான அனைத்து விதமான தடயங்களையும் ஆதாரங்களையும் காவல்துறை சேகரித்து கொண்டிருக்கிறது. பெண் ஆய்வாளர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் Manapparai அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையின் பெற்றோர்களுக்கும் எல்லா தகவலையும் சொல்லியிருக்கோம். அவங்களும் எஃப்ஐஆர் காப்பிக்காக வெயிட் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் காப்பி அவங்க கையில் கொடுத்துருவோம். யார் யாரை கைது பண்ணியிருக்கோம், என்னென்ன நடவடிக்கை எடுக்காங்க அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் வந்து வழக்குக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வழக்கு வந்து சரியான வகையில் புலன் விசாரணை செய்யப்பட்டு சரியான ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்.
சார், மண Manapparai
பாலியல் துன்புறுத்தல் பள்ளி மாணவர்களுக்கு எதிராக அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து போகுது. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பாளையம், அதை தொடர்ந்து இப்போ Manapparai, இதை தடுக்கிறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
நான் நான் பொறுப்பேற்றதிலிருந்து மாவட்டத்தில் தீவிரமாக வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிரான இந்த இதுக்கு வந்து விழிப்புணர்வு நிறைய பண்ணுறோம். இப்போ அடுத்த கட்ட விழிப்புணர்வும் அனைத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அலுவலர்களையும் வைத்து ஒரு ஒரு கம்பைன்டு, ஒரு இன்டகிரேட்டட், ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு விழிப்புணர்வு முகாம் கூடிய விரைவில் தொடங்கப்படும். அதில் வந்து ஒவ்வொரு பள்ளி, அது தனியார் பள்ளியாகவும் இருக்கலாம், இல்லை அரசு பள்ளியாகவும் இருக்கலாம், எல்லா பள்ளிக்கும் போய் ஆய்வு செய்து குறைகளை கே அவேர்னஸ் கூடுறது மட்டும் இல்லாமல் குறைகளையும் கேட்டு அவங்களையும் மானிட்டர் பண்ணலான் இருக்கோம். எல்லா ஸ்கூல்லையும் சிசிடிவி மஸ்ட் இல்லைங்களா? ஸோ எல்லா ஸ்கூலோட சிசிடிவியும் எடுத்து செக் பண்ணலான் இருக்கோம். அந்த ஸ்கூலோட ஸ்டாஃப் எல்லாரையுமே செக் பண்ணலான் இருக்கோம். இந்த மாதிரி பண்ணுவோம். ஒரு ஒரு நடவடிக்கை எடுப்போம். கண்டிப்பாக எல்லா அனைத்து பள்ளிகளுமே பள்ளி சம்மந்தப்பட்ட அனைத்து இப்போ கல்வி சார்ந்த நிறுவனங்களையுமே நாங்கள் இந்த விழிப்புணர்வு மற்றும் முகாம் நடத்துவோம்.
சார் ஏராளமான குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறத இந்த பெ- பெற்றோர் தரப்பில் சொல்கிறாங்க.
இல்லை, அது அது வந்து ஆ குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
ஆனால் ஹார்ட் டிஸ்க்கு அந்த கா- சி ம்.
இவங்க ஒருத்தர் தான் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மற்ற குழந்தைகளாக சொல்லியிருந்தாங்கன்னா அது அதுவும் அதனால தான் சொன்னேன், வழக்கின் புலன் விசாரணையில் மேற்கொண்டு என்ன என்ன விதமான குற்றச்சாட்டுகள் பற்றி தெரிய வந்தாலும் அது விசாரணையில் சேர்க்கப்படும். அதற்கு தேவையான புலன் விசாரணை செய்யப்படும். அண்டு அதற்கு தேவையான குற்றவாளியும் கைது செய்யப்படுவார்கள். தடயங்கள் இப்போதைக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்னு சொல்கிறாங்க. டெக்னிக்கல் டீம் அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நாங்கள் கரெக்டாக ப்ரொசீஜராக கரெக்டாக பண்ணுவோம்.
நம்ம பள்ளியில் சீஸ் பண்ணியிருக்கோமா சார் டாக்குமெண்ட்ஸ்?
அதை அரெஸ்ட் பண்ண வந்து முக்கியமாக வந்து ஐந்து குற்றவாளி சொன்னால் நாலு பேர் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட்டு அவங்க பேர் சுதான் நினைக்கிறேன் அவங்க. அதுக்கப்புறமா அவ முக்கியமான குற்றவாளி அவர்களுடைய கணவர் வசந்தகுமார், அவர் கைது பண்ணப்பட்டிருக்காரு. அது இல்லாமல் அந்த ஸ்கூலோட நிறுவனர் ஒருத்தரை கைது பண்ண கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்கூலோட இன்றைய கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு நபர் செழியன் அப்படிங்கிற ஒருத்தர் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஐந்தாவது அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் ஜெயலட்சுமி, அவங்கள கைது பண்ணுறதுக்கு இப்போ தனிப்படை போயிருக்கு.
சார், ஸ்பெஷல் டீம் இதில் ஃபார்ம் பண்ணியிருக்கோமா சார்? ஸ்கூலில் ஏதாவது ஹார்ட் டிஸ்க்கு அந்த மாதிரி ரெக்கவரி பண்ணி?
அதுதான் அதுதான் டெக்னிக்கல் டீம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன் இல்லைங்களா, டெக்னிக்கல் டீம் அது அது தனியாக அதுக்கு டெக்னிக்கல் டீம்னு இருப்பாங்க. ஏன்னா அது வந்து நம்ம புலன் விசாரணையில் அதை தடயமாக சேர்க்கணுங்கிறது அதில் டீம் அதுக்கு தனியாக செயல்பட்டு.